எட்டப்பன் எடப்பாடி அவர்கள், நான் ஏன் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துறேன்னு விஷயம், ஒரு நல்ல இயக்கத்தை எதற்காக புரட்சித் தலைவர்கள் ஆரம்பிச்சார்களோ, எதையெல்லாம் வழிநடத்தி வந்தார்களோ புரட்சித் தலைவி Jayalalitha அம்மையார் அவர்களோ, அந்த இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய சுயநலத்துக்காக ஒருத்த வந்து அடமானம் வச்சுட்டு அந்த கட்சியை தன்னுடைய சுயநலத்துக்காக, அதுவும் குறிப்பாக அந்த இயக்கம் ஒரு நல்ல பிரதானமான ஒரு எதிர்கட்சி இருந்தால் தான் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கேள்வி எழுப்பும் போது ஒரு அரசுக்கு ஒரு பய உணர்ச்சி இருக்கும். மக்களுக்கு நம்ம எதிராக ஏதாவது செஞ்சாங்கன்னா உடனடியாக குரல் கொடுக்குற அந்த குரல் வருது. இன்னைக்கு அந்த இயக்கம் அப்படியா இருக்கு. இந்த எட்டப்பர் எடப்பாடி அவர்கள் எப்பொழுது இந்த அதிமுகவிலிருந்து அவர் புறக்கணிக்கப்படுவார் என்பதற்காக காத்திருக்கிற தொண்டர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக வந்திருக்கிறாங்க Sasikala அம்மையார். அந்த இயக்கம் வந்து ஒன்றுபடணும்னு நம்ம விரும்பினாலும் கூட அந்த இயக்கத்தை நான் ஒழிச்சுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பேன்னு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற எடப்பாடி அவர்களை புறக்கணிக்கிறதுக்கு இன்னும் சீக்கிரத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக இந்த
அவருடைய செயல்பாடுகளை மென்ஷன் பண்ணி துரோகி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிற அண்ணாமலை அவர்களுக்கு அவர் துரோகின்றது பாஜக கூட கூட்டணியில இருக்கும்போதே தெரியலையா?
அவருடைய கருத்து என்ன சொன்னான்னு தெரியாது. நான் ஆரம்பத்திலே சொல்லிருக்கேன் அவர் துரோகி தான். TTV Dhikaran பண்ண மிகப்பெரிய தில்லுமுள்ளு வேலையினால தான் இந்த போன்ற எடப்பாடி அவர்களை உட்கார வச்சது காரணம். புரியுதுங்களா? அது கொடுத்த விசுவாசம், துரோகம், அதை தாண்டி
நீங்க சொல்றதை பார்க்கும்போது கட்சி இன்னொருத்தர் தலைமையில போக போகுது, அவர் கூடவே இருப்போர் அப்படின்ற இருப்பவர் மூலமாக அப்படின்றீங்களா?
நிச்சயம் இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிரான ஒரு இயக்கம் இது. நான் இஸ்லாம் பாதுகாவலனா இருப்பேன், எப்பவுமே நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டால் ஒரு இஸ்லாம் உனக்கு ஓட்டு போடலையே. உன்னுடைய வெட்ட வெளிச்சம், உன்னுடைய முகமுடியெல்லாம் கிழிச்சு எறிச்சிட்டாங்களே, தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி எறிச்சிட்டாங்களே. நான்காவது இடம் மூணாவது இடம் கேவலமா இல்லை அதிமுக.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளரும் வாரும் இணையதள பக்கத்தினுடைய ஆசிரியருமான திரு வாராகி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
நல்லா இருக்கீங்களா?
பிரமாதமா இருக்கேன்.
இங்க அதிமுகல ஒரு விஷயம் சார், அதாவது உள்ளுக்குள்ள வந்துட்டு திடீர்னு OPS இபிஎஸ்னுடைய அந்த வார்த்தை மோதல்கள், அதற்கடு இன்னொரு பக்கம் பார்த்தா இபிஎஸ்னுடைய சில மூத்த தலைவர்கள் சந்திப்பு, இந்த தோல்விகளுக்கெல்லாம் அப்புறம் இந்த இடைத்தேர்தலையும் போட்டியிடல. ஸோ வந்துட்டு நெக்ஸ்ட் தேர்தலில் அதிமுக நல்லா ஒரு சோபிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிமுகக்குள்ள அந்த குரல் எழுந்திருக்கு அப்படிங்கிறது.
அதிமுக நடக்கிற இந்த நகர்வுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? அதுல உங்களுக்கு கிடைச்ச தகவல்கள் என்ன? என்ன நடக்குது அதிமுக?
கடந்த மூணு வருஷமா நான் வந்து சொல்லிட்டே இருக்கிறேன், எட்டப்பன் எடப்பாடி அவர்கள், நான் ஏன் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தணும்னு விஷயம் கேட்டிருக்கேன். ஒரு நல்ல இயக்கத்தை எதற்காக புரட்சித் தலைவர்கள் ஆரம்பித்தார்களோ, எதையெல்லாம் வழிநடத்தி வந்தார்களோ புரட்சித் தலைவி Jayalalitha அம்மையார் அவர்களோ, அந்த இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய சுயநலத்துக்காக ஒருத்த வந்து அடமானம் வச்சுட்டு அந்த கட்சியை தன்னுடைய சுயநலத்துக்காக, அதுவும் குறிப்பாக அவள் செய்த ஊழல் முறைகேடுகள், அதையும் தாண்டி கொலை, கொடைநாடு கொலை வழக்கில் காப்பாற்றிக்கிறதுக்கு இப்படி பல்வேறு விஷயங்கள்லேருந்து அவர் வந்து தன்னை காப்பாற்றிக்க அந்த இயக்கத்தையே வந்து அழிச்சிட்டாருன்ற போது நான் மூணு வருஷமாக சொல்லிட்டுருக்கேன். இந்த எட்டப்பர் எடப்பாடி அவர்கள் எப்பொழுது இந்த அதிமுகவிலிருந்து அவர் புறக்கணிக்கப்படுவார் என்பதற்காக காத்திருக்கிற தொண்டர்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டப்பாக வந்திருக்கிறாங்க Sasikala அம்மையார்.
ம்.
கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே அவர்கள் வந்து க அந்த இயக்கத்துடைய தோழருடன் நல்ல நெருக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக ரெண்டாம் கட்ட தலைவருடன் நல்ல நெருக்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. சில மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் மந்திரிகளிடம் பேசிகிட்டு இருக்காங்க. நிச்சயம் அதற்கான விடிவு வரும்னு நான் ஆரம்ப ஒரு வருஷமாக சொல்லிட்டே வரேன். அது அந்த அம்மையார் வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க, தலைவர் பதவி ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் அதை வழி நடத்துவாங்க. வேறு ஒருவரை வந்து பொதுச்செயலாளர் கொண்டு வரதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. அந்த இயக்கம் ஒரு நல்ல பிரதானமான ஒரு எதிர்க்கட்சி இருந்தால் தான் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கேள்வி எழுப்பும் போது ஒரு அரசுக்கு ஒரு பய உணர்ச்சி இருக்கும். மக்களுக்கு நம்ம எதிராக ஏதாவது செஞ்சாங்கன்னா உடனடியாக குரல் கொடுக்குற அந்த குரல் வருது. இன்னைக்கு அந்த இயக்கம் அப்படியா இருக்குது. அதற்கு பதிலாக ஈடாக இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா பார்ட்டியுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் பொறுப்பேற்றது வந்து இந்த எதிர்க்கட்சி தலைவராக தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் அறியப்படுறாங்க. அந்த இயக்கம் வந்து ஒன்றுபடணும்னு நம்ம விரும்பினாலும் கூட அந்த இயக்கத்தை நான் ஒழிச்சுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பேன்னு கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்ற எடப்பாடி அவர்களை புறக்கணிக்கிறதுக்கு இன்னும் சீக்கிரத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்கும். குறிப்பாக இந்த Sasikala அம்மையார் அவர்கள் சுற்றுப்பயணம் தமிழ்நாட்டினுடைய அதிமுக தொண்டரோட ஒரு எழுச்சியை உருவாக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம்.
காத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, அவருடைய செயல்பாடுகளை மென்ஷன் பண்ணி துரோகி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிற அண்ணாமலை அவர்களுக்கு அவர் துரோகின்றது பாஜக கூட கூட்டணியில இருக்கும்போதே தெரியலையா?
அவருடைய கருத்து என்ன சொன்னான்னு தெரியாது. நான் ஆரம்பத்திலே சொல்லிருக்கேன் அவர் துரோகி தான்ட்டு.
ம்.
என்னை பொறுத்தவரை அண்ணாமலையுடைய அண்ணாமலை கேளுங்க, ஆனால் என்னை பொறுத்தவரையும் அவர் துரோகம் துரோகம் தான் சொல்கிறேன். நான் தான் சொன்னேன்னு, எப்பவுமே அந்த துரோகம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, Sasikala யார் அந்த பதவியில் உட்கார வைத்தார்களோ Sasikala அம்மையாருக்கே அவர் பண்ண துரோகம். யாரை இவரை முன்னிலைப்படுத்தி இவரை இவர் தான் கொண்டு வரணும் அப்படி அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டில் அன்னைக்கு இருந்த சபாநாயகர் தனபால முதலமைச்சர் ஆக்குவோம், அது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய தலைவனாக அவர் இருக்கார், வருவார், அப்போ அந்த சம் மக்கள்கிட்ட நம்ம நல்லது இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய உளவுத்துறையை புறக்கணிச்சிட்டு TTV Dhikaran பண்ண மிகப்பெரிய தில்லுமுள்ளு வேலையினால தான் இந்த போன்ற எடப்பாடி அவர்களை உட்கார வச்சது காரணம். புரியுதுங்களா? அதுக்கு கொடுத்த விசுவாசம் துரோகம்.
ம்.
அதையே தாண்டி அந்த அம்மையார் சிறைச்சாலை போனதுக்கு பிறகு இவர்கள் வந்து எல்லாரையும் கட்சியை விட்டு நீக்கிறாங்க. நீக்கிட்டு பிஜேபியுடைய அனுகிரகம் தெரிய அனுகிரகத்தோட நான்காண்டு காலம் ஆட்சி நடத்துகிறாங்க. அந்த நடத்தும் போது பல்வேறு விதமான தமிழ்நாட்டுக்கு தேவையான விஷயங்களை மக்கள் நிதி அளித்தாங்க. இது மத்திய அரசு வந்து நிதி கொடுத்தாங்க. அந்த நிதியெல்லாம் பல அமைச்சர்கள் வந்து முறைகேடு பண்ணாங்க.
அதையும் பல விஷயங்கள் வந்து அன்னைக்கு மூணு மாதம் இருப்பார், நாலு மாதம் இருப்பார், ஆறு மாதம் இருப்பார்னு தமிழ்நாடு மக்கள் வந்து பேசப்பட்ட காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் பிஜேபி இவருக்கு முட்டு கொடுத்து இவரை தூக்கி நிறுத்தியதுக்காக வந்த பலன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்றத்தை பெய்த பிஜேபி துரோகம் தான் இந்த Edappadi Palanisamy. அப்போ துரோகியை துரோகியத்தான் சொல்வார்கள். இந்த துரோகிக்கு இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்கள் இன்னொரு துரோகத்தை இன்னும் செய்ய போகிறார் ஒருத்தர்.
ம்.
அவர் சமுதாயத்தை சார்ந்தவரா அல்லது யாருன்னு நீங்கள் பார்க்க தான் போறீங்க. துரோகம் துரோகத்தால் தான் வெல்ல முடியும். இந்த துரோகிக்கு இன்னொரு துரோகி அளிக்க வருகிறார் அதிமுகவுக்கு.
அப்போ நீங்க சொல்றதை பார்க்கும்போது கட்சி இன்னொருத்தர் தலைமையில போக போகுது, அவர் கூடவே இருப்போர் அப்படின்ற இருப்பவர் மூலமாக அப்படின்றீங்களா?
நிச்சயமா நிச்சயமா நடக்கும். விரைவில் இருங்க பார்ப்போம். எல்லா மாற்றமும் வரும்.
ஓகே.
மாற்றம் ஒன்று மாறாதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாற்றம் மாறும்.
இல்லை, ஏன்னா அந்த பேர்ல அடிபட்டது என்னவோ sp velumani, செங்கோட்டையன் இவர்கள் தான்.
இல்லை, நான் அதில் உட்கட்சி பிரச்சனையை பேசுறதுக்காக நான் சொல்லலை. அது துரோகத்தின் உச்சத்தை நான் பேச வந்தேன்.
ம்.
அது யார் வேணாலும் துரோகம் பண்ணுவாங்க. ஏன்னா நீ வந்து நல்லபடியாக வரலையே, உன்னை வந்து நல்லபடியாக உட்கார வச்சு உனக்கு துரோகம் பண்ணவர் நீங்கள். அந்த நான்கு ஆண்டு காலம் வந்து மத்திய அரசு உன்னை வந்து வழிநடத்தி கொண்டு போகும்போது அன்னைக்கு தேவைப்பட்டது எல்லா விதத்துலையுமே அவங்கள பயன்படுத்தினீங்க. அது ஒரு துரோகமாக தெரியலையா? யாரோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் நீ கொலை வழக்கு கொலை வழக்கில் மாட்ட போகிறேன், சிக்க போகிறேன், நீயும் இளங்கோவனும் நண்பனும் மாட்ட போகிறான்னு சொன்ன உடனே உடனே வந்து பிஜேபி விட்டு வெளியில் வந்துட்டு ஒரு நீ சீனை போட்டு ட்ராமா போட்டு ஒடுக்கப்ப இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிரான ஒரு இயக்கம் அது, நான் இஸ்லாம் பாதுகாவலனாக இருப்பேன், எப்பவுமே நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டால் ஒரு இஸ்லாம் உனக்கு ஓட்டு போடலையே இந்த வாட்டி.
ம்.
உன்னுடைய வெட்ட வெளிச்சம், உன்னுடைய முகமுடியெல்லாம் கிழிச்சரிச்சிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி எறிச்சிட்டாங்கல்ல. நான்காவது இடம் மூணாவது இடம் கேவலமா இல்லை அதிமுகவுக்கு? அது யார் காரணம்? அதிமுக வலிமை வாய்ந்தவன் அண்ணா எடப்பாடி தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் அவ வலிமை இழந்து கிடக்குறானுங்க. அதனால வந்து அதிமுக மாற்றத்தை விரைவில் எதிர்பார்ப்பீங்க.
Okay. So Sasikala, O P S, E P S, T T V எல்லாரும் ஒன்று சேர்றது அப்படிங்கிறது.
இல்லை அது யார் யாருன்னா
ஏன்னா EPS EPS ஒருத்தர் தான் அது முடியாது அப்படின்ற அந்த நிலைப்பாட்டில் இருந்துகிட்டே இருக்கிறாரு.
இல்லை அந்த
ஆனால் எல்லா இதை தாண்டி எல்லாரும் ஒன்று சேருவாங்க அப்படின்ற.
அதெல்லாம் செட் ப்ராப்பர்ட்டியா அப்பப்போ அவர் போகும்போதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதிமுக அதிமுக அடித்தளத்தில் ரத்தம் சிந்திய இயக்கம், திமுகவால் பாதித்த இயக்கம்.
ம்.
ஒவ்வொருத்தரும் ரத்தம் சிந்தி வந்திருக்கிறான் எம்ஜிஆர் பின்னாடி. இதே கே எஸ்எஸ்ஆர், அதே அறிவாலயத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அன்பகம் இருக்கு இல்லையா, அன்பகத்தில் கணக்கு கேட்கிறார். அன்னைக்கு கேட்கும் போது ரெண்டு செங்கல் திப்பை வச்சு அடிச்சாங்க. செக்க செவன் தங்கம் போன்ற முகமுடைய எஸ்எஸ்ஆர், அதெல்லாம் ரத்தம் சிந்திருக்கிறாரு. புரியுதுங்களா? அப்படியாப்பட்டவர்கள் வளர்த்த இயக்கம், தொண்டர்களால் உருவான இயக்கம். இதை மாதிரி எட்டப்பர்களுடைய ஆட்சி மாதிரி இருக்கக்கூடாதுன்றது தான் நம்முடைய இது. ஒன்று சேர்றாங்க சேரலன்றதெல்லாம் விட அதிமுக காப்பாற்றப்பட வேண்டும். குறிப்பாக எடப்பாடியிலிருந்து அதிமுக காப்பாற்றப்படணும். நல்ல எதிர்கட்சி இருந்தால்தான் இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சியை நம்மளால் வாங்க முடியும் அப்படின்றது என்னோட.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார், அதிமுகக்குள்ள என்ன நடக்க போகுது, எத்தகைய மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிறத. பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா.